நம்ம இலக்கியாவும் ரேவதியும் இப்போ அந்த பணத்தை, அதாவது எஸ்எஸ்கே கொடுத்த அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை கொண்டு போய் அந்த அனாதை ஆசிரமத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தது ஒரு மிகப்பெரிய தப்பா போயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நேரா அந்த ஆசிரமத்துக்கு போய், அதாவது இவங்க ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பின்தொடர்ந்து போய் எந்த ஆசிரமம் என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. கடைசியில எஸ்எஸ்கே போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த நிர்வாகி கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நீங்க உண்மையா சொல்லுங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கூட அஞ்சு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டொனேஷன் தரேன், நீங்க ரேவதியோட மகன் யாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி. அதுவும் இல்லாம இப்போ எஸ்எஸ்கே எதுக்காக வந்திருக்காரு என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டாரு அந்த நிர்வாகி. அதே மாதிரி இப்போ இதுக்கு முன்னாடி, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட கௌதம் கிட்ட இவங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் டொனேஷன் கேட்கலான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவரே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாரு. அதாவது இலக்கியா கிட்ட, ஆனா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நேர்ல வந்துட்டீங்க, நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது இப்போ இந்த அனாதை ஆசிரமத்துக்கு பணம் நிறைய பண உதவி வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுது, இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லவே இல்லை. ஆனா அந்த நிர்வாகி பணத்தை வாங்கி போட்டுட்டு உண்மையிலேயே நம்ம ரேவதியோட மகன் யாரு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாரு அப்படின்னா உண்மையிலேயே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஹ் அதாவது அனாதை ஆசிரமத்தை நடத்துறதுல கொஞ்சம் கூட அர்த்தமே இல்லாம இருந்திருக்கும். ஆனா அவர் இருந்துட்டு, சார் நீங்க என்ன நோக்கத்தோட வந்திருக்கீங்க அப்படின்றது எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும், அதாவது ரேவதியோட மகன் யாரு என்ன ஏது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு வந்திருக்கீங்க, அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் நீங்க இந்த அனாதை ஆசிரமத்துக்கு டொனேஷன் கொடுக்கறதா சொல்றீங்க. ஆனா அது டொனேஷன் கிடையாது, நீங்க கொடுக்கக்கூடியது லஞ்சம். அதாவது ஒருத்தரை காட்டி கொடுத்து அதுக்கான லஞ்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றீங்க. அதாவது இந்த மாதிரி கெட்ட வழியில ஒரு ரூபாய் பணம் வந்தா கூட அது எனக்கு தேவை கிடையாது, நல்ல வழியில வரணும். அதுவும் இல்லாம நான் ரேவதியோட மகன் யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க கொடுக்குற ஒரு பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும் அப்படின்னா அந்த பணமே எங்களுக்கு தேவை கிடையாது. டொனேஷன் கொடுக்குறீங்களா கொடுத்துட்டு போயிட்டே இருங்க, ஆனா நீங்க யாரு என்ன ஏது ரேவதியோட மகன் யாரு அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அது எங்களோட ரூல்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகேன்ஸ்ட் ஆனது, அதை நாங்க யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டோம். நீங்க என்ன அவரை பெத்தவரா, அதாவது ரேவதியோட மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவா, அப்புறம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த இடத்துல இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு வாயையும் விட முடியாது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல முடியாது, ரேவதியை ஏமாத்திட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. சார் நான் இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன், அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ரெக்வஸ்ட் எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே சொல்லும்போது உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க, கண்டிப்பா இந்த விஷயத்தை பத்தி நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிடுறாங்க. இந்த ஒரு விஷயத்த இலக்கியாவுக்கும் ரேவதிக்கும் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் டீட்டெயிலா சொல்றாங்க. இந்த மாதிரி எஸ்எஸ்கே வந்தாரு, ஆஹ் ரேவதி அம்மாவோட மகன் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்பதான் இலக்கியாவுக்கு தெளிவா புரிய போகுது. ஏன்னா இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது லவ் டார்ச்சர் மாதிரி எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து உண்மையை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.